Hello viewers, நண்பா நம்பீஸ், welcome to another video. தவெக தமிழக வெற்றி கழகத்தின் தளபதி கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இந்த செம்ம கோவத்தில் ஆயிட்டாரு. தளபதி பற்றி ஒருத்தன் தப்பாக கேள்வி கேட்டான். தப்பாக பேசினதுக்கு ஒரு ரிப்போர்ட்டர் பரதேசி என்ன பண்ணா, அவங்க கையில் மைக் கிடச்சுன்னா அவங்களுக்கு என்ன வேணால் கேட்கலான்ற ஒரு நினப்பு. இவங்களுக்கெல்லாம் யார் இந்த ரைட்ஸ் கொடுத்தாங்கன்னு முதல்ல தெரில. செருப்பு கழட்டி அடிக்கணும். நல்ல விஷயத்துக்கெல்லாம் மைக் எடுத்துகிட்டு போய் நீட்ட மாட்டாங்க. எவனையாவது சொரிஞ்சு விடணும்னா மட்டும்தான் இந்த மாதிரி வேலைலாம் பார்ப்பாங்க. சரி, அதுக்கு செம்மையாக வாங்கி கட்டினாங்க, அது வேறு விஷயம். அவர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோவத்தின் உச்சிக்கு போயிட்டார். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்னுடைய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகே, நேற்று ஒரு இலவச வீடு திட்டத்திற்கு பொதுச் செயலாளர் அவர்கள் என்ன புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் போய் திறந்து வச்சுட்டு வந்து வந்திருக்காரு. ஸோ அப்போ அங்கே இருக்கிற அந்த ரிப்போர்ட்டர்ஸ்லாம் கேள்வி கேட்குறாங்க, இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து இலவசமாக வீடு கட்டி கொடுக்குறது இதெல்லாம் வந்து நீங்கள் பணம் கலெக்ட் பண்ணி தானே வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, அப்போ நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஏன் விஜய் பேரை ஏன் நீங்கள் வைக்கணும் அப்படின்னு ரொம்ப புத்திசாலித்தனமாக ஒரு கேள்வி கேட்குறான். நீங்கள் வந்து விஜய் தொண்டர்கள் ஹவுஸ் இல்லம் அப்படி தானே நீங்கள் வந்து வைக்கணும், நீங்கள் அதை விட்டு விட்டு ஏன் விஜய் இலவசமாக கொடுத்தாருன்னு ஏன் சொல்லணும் அப்படின்னு அவன் கேட்க, இவர் என்ன பண்ணார், நாங்கள் இலவச திட்டமாக இந்த வீடு கொடுக்குறோன்னு தான் அனௌன்ஸ் பண்ணோம். இவங்க கொடுத்தாங்க பணம், அவங்க கொடுத்தாங்க பணம்னு நாங்கள் சொல்லலையே. தொண்டர்கள் கொடுத்தாங்க, விஜய் அவர்கள் கொடுக்காங்க கொடுத்தாங்கன்னு நாங்கள் சொன்னோமா? முதல்ல உனக்கு தெரியுமா விஜய் அவர்கள் கொடுத்தாரா இல்லையான்னு உனக்கு தெரியுமா, நீ பாத்தியா அப்படின்னு சொல்லி பயங்கர காட்டமாக கேட்டோன்னே அவன் அப்படியே சைலண்ட் ஆகிட்டான். சி, ஒரு விஷயத்தை மக்கள் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் வந்து ஒரு விஷயம் எடுக்கிறாங்க, முன்னெடுக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த முன்னெடுப்பை நல்ல விஷயமா இருந்தால் அதை பாராட்டணுமே ஒழிய அதை நோண்டக்கூடாது. இந்த எச்சக்கல மீடியா கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ஏண்டா ஒவ்வொரு ஆட்சியிலையும் ஒவ்வொரு அரசாங்கமும் வர்றதுக்கு முன்னாடி, தேர்தலுக்கு முன்னாடியே எங்களை நீங்கள் ஆட்சிக்கு எடுத்தால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இலவசமாக டிவி கொடுப்போம், இலவசமாக வந்து மிக்சி கொடுப்போம், இலவசமாக ஃபேனு கொடுப்போம், இலவசமாக அதை கொடுப்போம் இதை கொடுப்போம்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல ஒவ்வொரு ஆட்சியாளர்களும். அதை என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கீங்களாடா எச்சக்கலை பரப்போக்கலாம்? இன்னொன்று என்னன்னா, இது இலவசன்ற போல முதல்ல என் வரி பணத்தை வாங்கி எனக்கு கொடுக்குற நீ, அதில் இலவசம் சரி நீ உன் உன் பகுமானத்தை போட்டுக்கிற, ப்ளஸ் போட்டுட்டு ஒரு அரசாங்கம் கொடுக்கறத நீ எப்படி வந்து அந்த பேரை போட்டுக்கிற? அம்மா உணவகம், அம்மா மிக்சி, அம்மா கலைஞர் டிவி போடுறாங்கல்ல, இதெல்லாம் நீங்கள் கேட்கணும். நீங்கள் உண்மையாலுமே சோத்தை திங்கிறீங்க அப்படின்னா, இல்லை வேற ஏதாவது திங்கிறீங்களான்னு, வேற ஏதாவது திங்கிற மாதிரி தான் தெரியுது, சோத்தை திங்கிறவங்களா இருந்தால் இதெல்லாம் நீங்கள் கேட்கணும். எவன் வரி பணத்தை எடுத்து நீங்கள் மக்களுக்கு செய்கிறதுல உங்களுடைய பிராண்டாக நீங்கள் ஏன் அதை வந்து ப்ரொமோட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கணுமே, அதெல்லாம் கேட்கணும். அதை விட்டுவிட்டு தன்னுடைய சொந்த காசில், தான் சம்பாரித்த காசில் அவர் மக்களுக்கு நல்லது செய்கிறாரு, இல்லை அவர் மேலே இருக்க பிரியம் கொண்ட பல பேர் வந்து பணம் சேர்த்து மக்களுக்கு நல்லது செய்கிறாங்க அப்படின்னா அதில் அவர் பேர் வைக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? ஸோ உங்களுக்கு வந்து நீ உங்களுக்கு வந்தால் தக்காளி ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, அப்படி தானே உங்கள் கணக்கு. இவன் அவங்களாம் வந்து ஏன் இத்தனைக்கும் அவங்க காசு கொடுத்து போட்டாலும் பரவாயில்ல, கவர்மெண்ட் காசு எடுத்து செய்யறதுக்கு அவங்க கட்சி பேரை வந்து படத்தை போட்டு பிராண்டை ஒட்டி வீடு வீடாக எத்தனை கோடி மக்களுக்கு வந்து கொடுக்குறாங்கல்ல, அதில் நீங்கள் கேட்கணும். ஸோ அதை கேட்கறதுக்கு எந்த மீடியாவுக்குமே துப்பு கிடையாது. இப்போ இன்னொரு என்ன விஷயம்னா, இவங்களுக்கு எப்படி தெரியும் தளபதி அவர்கள் காசு கொடுத்தாரா இல்லையான்னு? நான் இவங்க தான் கேட்கணும். இவங்களுக்கு வந்து பக்கத்துல இருந்து பார்த்தீங்களா நீங்கள்? ஏண்டா அவர் என்ன என்ன திட்டம் எடுக்கிறாரு, என்ன முன்னெடுப்பு எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அவருக்கு தான் தெரியும். ஸோ ஒவ்வொரு விஷயமும் நடக்குது, ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பிளானிங்க்கு எவ்வளோ செலவாகும், அதற்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்ய வேணும், அதுக்கு என்ன செலவாகுதோ அப்படின்றது வந்து விஜய் அவர்களுக்கு தெரியாதா? இன்னொன்று ஒன்று, இப்போ நீ சொல்கிற மாதிரி ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு ஒரு மூன்றரை லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கறது அப்படின்றது வந்து மிகப்பெரிய தொகையாக விஜய் அவர்களுக்கு இருக்குமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு இருக்காது. புரியுதா? அவளுக்கு அவருக்கு வந்து மிகப்பெரிய தொகையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அவர் நினைச்சா இமீடியட்டாக ஒரு நூறு வீடு கூட கட்டி கொடுக்கலாம். என்ன ஒரு முப்பது நாற்பது கோடி ரூபா வருமா? ஸோ அதனால அவர் வந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிற மனசோட தான் உள்ளே வந்திருக்காரு. அந்த நினைப்புல தான் அரசியலுக்குள்ள இறங்குறாரு. ஆனால் என்னதான் அரசியல் அமைப்பு, அதாவது நம்ம சட்டப்படி அதிகாரம்னு ஒன்றும் இல்லைன்னா என்கிட்ட என்னதான் பணம் இருந்தாலும் என்னால் முடிஞ்ச உதவிகளை மட்டும்தான் செய்ய முடியும் ஒழிய நல்லதை மக்களுக்கு கொண்டு போய் முழுசாக சேர்க்க முடியாது அப்படின்றது தான் இதோடைய அர்த்தம். அதுக்கு தான் அவர் வந்து அரசியலுக்குள்ள வர்றாரு. அரசியலிருந்து அதிகாரத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு. அதிகாரத்தில் இருந்தால் தான் எல்லாமே செய்ய முடியும். இன்னைக்கு வந்து தன்னுடைய கை காசு போட்டு செய்யக்கூடிய தளபதி அவர்கள் நாளைக்கு அரசியலுக்குள்ள வந்து ஜெயிச்சார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வரி பணம் வந்து இந்த மாதிரி இலவசமாக நான் அதை கொடுக்குறேன், இலவசமாக இதை கொடுக்குறேன்றதை கொடுக்காம கண்டிப்பாக இந்த மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறதா இருக்கும், மருத்துவமனை டெவலப் பண்ணுறதா இருக்கும், கல்வியை மேம்படுத்துறதா இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் அவர் வந்து இந்த வரி பணத்தை செலவு பண்ணாரே ஒழிய, இவங்க வந்து வர வருஷம் வருஷம் இந்த என்னது ஆயிரம் ரூபா ஊக்கத்தொகை கொடுக்குறேன் முதியோருக்கு, லேடிஸுக்கு வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மாதத்துக்கு ஒரு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி எதுக்கு செலவு பண்ணுறாங்க? அதை செலவு பண்ணிட்டு திருப்பி என்ன பண்ணுறாங்க, அதை தேர்தல் வரும்போது தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா திருப்பி வசூலிச்சுக்கிறாங்க. ஸோ இது இது தேவையில்லாத செலவு. இந்த வருஷம் பட்ஜெட்டுலேருந்து ஒரு ரூபா காசு கூட அலாட் பண்ணல. அதை கேட்க எந்த மீடியாக்காரனுக்கும் துப்பு கிடையாது. ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு எவனாவது கேட்டீங்களாடா? அதெல்லாம் விட்டு விட்டு இங்கே செய்கிறவர் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிறனால தாண்டா சத்தியமாக சொல்கிறேன், நல்லவங்க எல்லாம் அரசியலில் விடாமல் போயிடுறாங்க. இந்த சாக்கடையை ஏன் நாங்கள் கலக்கணும் அப்படின்னு நிறைய பேர் ஏன் சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி இந்த மாதிரி அயோக்கிய மீடியாஸ் பீப்புள் இருக்கிறனால தான். நீங்கள் சரியாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லவர்களை தேர்ந்தெடுக்க முடியும். நல்லவங்களும் அரசியலுக்குள்ளே வந்து நிறைய பேர் சேருவாங்க. ஆனால் நீங்கள் ஒருத்தனை முத்திரை குத்தி அவர் வந்து டேமேஜ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை தான் பண்ணீங்களே ஒழிய, கெட்டவனுடைய கைகூலியாக இருக்கீங்களே ஒழிய நல்லவனாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூட நியாயமாக இருக்கிறதுக்கு எவனுமே யோசிக்கிறது இல்லை.
எனியோ கைஸ், இந்த மாதிரி மீடியா பீப்புள் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா சாணியை முட்டி தான் அடிக்கணும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. எனியோ தளபதி பணி வந்து தொடர்ந்துட்டு இருக்கு. ஸோ உங்களை அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then signing off, see you all, take care, bye.